ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ஆட்டுக்குட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மழை வந்து மழைக்காலம் இல்லை, மழை ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் இந்த ஒரு வாரமாகவே தீவனம் எடுத்துக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதுலேயும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் வச்சுட்டு இருந்தது.
வைக்க போட்டாச்சுமா எல்லாரும்
இப்போ இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு நேரம் தீவனத்தையே சாப்பிடாம விட்டுருச்சு. நம்ம நேற்று நைட்டு பார்த்திங்கன்னா தீவனம் போட்டிருந்தோம். தீவனம் சாப்பிட்றோம் அப்படின்னு நினச்சிருந்தா காலையில் பார்த்திங்கன்னா மிச்சம் வச்சுருந்துச்சு. சரி, அதுவே ஒரு 8-9 மணி வரைக்கும் சாப்பிட்டுட்டும் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் அதில் நிறைய டஸ்ட்லாம் விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் அது சாப்பிட மாட்டேன்ருச்சு. சரி, அதை எடுத்துகிட்டு சாப்பிடுமா இல்லையா, சரி சாப்பிட்றதுக்கு கத்தும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் கத்தவே இல்லை. அப்புறம் மத்தியானம் வரைக்கும் விட்டுட்டோம். சரி, அதனால் வந்து ஜீரணம் வந்து ஆகலையோ என்னமோ, மழை காலத்தினால தண்ணியும் குடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தீவனம் போடல. ஆனால் கத்தவும் இல்லைன்னு வைங்களேன். அப்புறம் மத்தியானம் நம்மளாக தான் வந்து தட்டு போட்டோம். எப்போவுமே வைக்கோல் கொடுப்போம். சரி, இன்றைக்கி தட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லி தட்டு போட்டோம். தட்டு வேணால் ஓரளவுக்கு சாப்பிட்ருச்சு. அப்புறம் நேற்று நைட்டு போட்டது இப்போ தான் வந்து கத்துறக்கே ஆரம்பிச்சிருக்குது, பசிக்குதுன்னு. இல்லைன்னா வந்து அந்த டைம் ஆனால் கத்தும், தீவனத்துக்கு சத்தம் போடும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா கத்தவே இல்லை. போன டைம் சாப்பிடாம இருந்து அதை சரி பண்ணி புண்ணாக்கெல்லாம் குறைச்சி போட்டு இப்போ தான் சரி பண்ணி கொண்டு வந்தோம். திருப்பியும் முதலேருந்து ஆரம்பிச்சிருச்சு குட்டிகள்லாம். குட்டிங்க தான் எப்படி பண்ணுதுன்னா இயற்கை அதுக்கு மேலே டெய்லியும் மழை பெய்யுது, விடாமல் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. ஒரு நாள் கூட இடைவிடவே இல்லை. இந்த ஒரு வாரம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் கடைசிக்கு சாயங்காலமாவது வந்து ஒரு தண்ணி கட்டின மாதிரி மழை பெஞ்சிட்டு தான் போகுது. மழை காலத்தில் பராமரிப்புக்கு பயந்துக்கிட்டே தான் வந்து நம்ம ஆட்டுக்குட்டி அந்த டைமில் வளர்த்தல. ரிஸ்க் எடுக்க வேணாம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நீ ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வெயில் காலத்துலேயும் மழை போட்டு தட்டி எடுக்குது. வேறு வழி இல்லை, நம்ம பார்த்து தான் ஆகணும். அதுவும் விற்க போகிற சமயத்தில் இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை இல்லைங்களா, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வர சொல்லியிருக்கோம். குட்டிங்களை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் விலை பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்கள் ஊர்லலாம் குட்டிங்களெல்லாம் எப்படி என்ன மாதிரி ரேட்டு கொடுப்பீங்க? அதுவும் வந்து இப்போது ரேட்டு என்ன விலைக்கு போகுது, கிலோ ரேட்டு வந்து எப்படி கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம சகோதரர் ஒருத்தர் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீடியோ கீழேயும் அக்கா தீவனம் வந்து இவ்வளோ நாள் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க, என்னென்ன செலவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டே இருக்கார். அது கண்டிப்பாக நான் வந்து எல்லாமே பில்லாகவும் இருக்குது, அதுக்கப்புறம் நம்ம டிரான்சாக்ஷன் பண்ண எல்லாமே இருக்குது. ஒன்று ஒன்றா நம்ம ஃபஸ்ட் நாள்லேருந்து லாஸ்ட் நாள் வரைக்கும் அது சேல் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம அதை பற்றி சொல்ல முடியும். கண்டிப்பாக விற்பனைக்கு அடுத்ததாக முதல்ல நம்மளுக்கு லாபம் கிடச்சிருக்குதா, அப்படியே கிடச்சிருந்தா அது எவ்வளோ கிடச்சிருக்குது, எவ்வளோ வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து நான் வீடியோவாக உங்களுக்கு சொல்கிறேன். நான் இப்போது இன்றைக்கி சும்மா ரஃப்பாக கணக்கு போட்டது வரைக்கும் பெருசாக லாபம் இருக்கும் அப்படிங்கிறத வந்து எனக்கு தெரியல. மேபி இந்த பேட்ச் கொஞ்சம் கேள்விக்குறி தான். எனக்கு நிறைய சகோதரர் வந்து சொல்லியிருக்காங்க, பரவாயில்ல சகோதரி, இந்த தடவை நீங்கள் லாபத்தை எதிர்பார்க்க வேண்டாம், இந்த தடவை எப்படியாவது சேல் பண்ணுற வழியை பாருங்கள், அடுத்த பேட்ச் வந்து நீங்கள் கரெக்டாக எடுத்து கரெக்டாக சேல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம இதுக்கப்புறம் வந்து 3 மாதம் 100 நாள் அப்படிங்கிறது மட்டும்தான் இலக்காக வச்சு ஆட்டுக்குட்டிகள் வாங்கணும் விற்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு முடிவாகவே இருக்கிறோம். அதுக்கு இந்த பேட்ச் ஒரு ரீசனும் கூட. இப்போது மழை பேஞ்சதுக்கு பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக, இல்லைன்னா உள்ளே போட்டு ஜங்கு ஜங்குன்னு குதிச்சிட்ருக்கோம். எவ்வளோ அழகாக போய் ஒன்றோட ஒன்று ஒட்டிட்டு படுத்துட்டுருக்குன்னு பாருங்கள். இது வந்து இன்றைக்கி சாயங்காலம் நம்மளோட கட்டுத்தரை இந்த லெவலில் தான் இருக்குது பாருங்களேன்.